அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Safa samayal. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா, ஆரஞ்சு பழத்தை வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து அகர் அகர் ஆரஞ்சும் சீனியும் மாவும் போட்டு அகர் அகர் போட்டு ஒரு ரெசிபி செய்கிறோம். வீடியோவை பாருங்க.
ம்.
அகர் அகர் நல்லா கரையணும். சீனியை கொட்டணும். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கணும். உப்பு ஒரு சட்டிக்கு போடணும். பவுடர் 2 ஸ்பூன் போடணும். தண்ணியில் கஸ்டர்ட் பவுடரை கலக்கணும். கலக்கிட்டு ஊற்றணும். ஊற்றி நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா கிண்டியாச்சு. கண்ணாடி பக்குவம் வரணும், ஊற்றணும். பக்குவம் வந்துருச்சு. இப்போ ஊற்றுவோம் வாங்க. இப்போ ஆரஞ்சு மேலே ஊற்றலாம்.
கரெக்டு.
ஊற்றி செட்டாக்கி விட்டுட்டு அப்புறமா கட் பண்ணுவோம். பாருங்க, நல்லா உடஞ்சோன்னு நறுக்கி பீஸ் பீஸாக போட்டு காட்டுறோம்.
சாப்பிட்டா நல்லா இனிப்பாகவும் இருக்கும். நல்லா வாயில் வச்சோன்னே கரையும். சாப்பிட்டு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.